திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாயே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் 16வது ரகசியம். கிருஷ்ணன் என்றால் என்ன? யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனைப் போல என்று சொல்லுகிறார். கிருஷ்ணன் என்றால் பொய் பேசுபவன் என்றுதான் ஆழ்வார்கள் பாசுரங்களிலே சொல்லுகிறார்கள். மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏழா பொய்கள் உரைப்பானே இங்கே போதக் கண்டீரே என்று அவனை சொல்லுகிற பொழுது அவன் பொய் சொல்லக்கூடியவன் என்று சொல்வார்கள். ஸ்ரீமத் பாகவதத்திலே ஒரு அற்புதமான காட்சி வருகிறது. பகவான் முதலிலே என்ன வார்த்தையை பிரயோகித்திருப்பான்? ராமபிரான் தர்மவானாக இருந்தாரே, அதே போல சனாதன தர்மத்தின் நிலைநாட்டத்தான் கிருஷ்ண பரமாத்மா உண்மையை மாத்திரம் பேசினார் என்று சொல்வார்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்திலே ஸ்ரீமத் பாகவத்திலே பகவான் முதலில் சொன்ன வாக்கியமே பொய்யாம். அதாவது பகவான் என்ன சொல்லை பயன்படுத்துகிறார்? உவாச்ச என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார். மண்ணை தின்று விடுகிறான். பலராமன் யசோதையிடம் போய் கண்ணன் மண்ணை தின்று விட்டான் என்று சொல்லுகிறான். யசோதை அவனை பார்த்து நீ மண்ணை தின்றாயா என்று கேட்கிறாள். இல்லை இல்லை, சாப்பிடவே இல்லை என்று சொல்லுகிறான். வாயை திற என்று சொன்னவுடன் அண்ட சராசரத்தையே ஈரேழு லோகங்களையும் காண்பித்து யசோதையை மயக்கமுற வைக்கின்றார். இப்படி பொய்யே பேசாதவராக வலம் வருகிறார். கண்ணன் எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறான் என்பதைத்தான் ஆழ்வார்கள் தங்கள் பாசுரங்களிலே நிறைய சொல்லி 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 சிலாகித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்ணன் பொய் பேசாதவன் என்பதற்கு இன்னொரு சம்பவமும் சாட்சியாக இருக்கிறது. அதை பார்ப்போமா? கிருஷ்ணனை நன்கு உணர்ந்த விதுரரும் சஞ்சயனும் கிருஷ்ணனை சத்தியாசீலன் என்று சொல்லுகிறார்கள். மகாபாரதத்தின்படி அபிமன்யுவினுடைய மனைவி உத்தரையினுடைய கர்ப்பத்திலே இருந்த குழந்தை பிரம்மாஸ்திரத்தினால் தாக்கப்பட்டு கரிக்கட்டையாக வந்து விழுகிறது. அப்பொழுது ஒரு அசரீரி கேட்கிறது, யார் ஒருவன் நைஷ்டிக பிரம்மச்சாரியோ, யார் ஒருவன் பொய் பேசாதவனோ அவன் தொட்டால் குழந்தை உயிர் பெற்றுவிடும் என்று வருகிறது. அங்கு குழுமி இருந்த எவருமே தொட முன்வரவில்லை. அப்பொழுது கிருஷ்ணன் இந்த இரண்டும் எனக்கு பொருந்தும் என்று சொல்லி கால் கட்டை விரலால் தீண்டுகிறார். குழந்தை பரிசித்து உயிர் பெற்று எழுகிறான். இது மகாபாரதத்திலே வருகிறது. யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனைப் போல என்று திருக்கோளூர் பெண்பிள்ளை ராமானுஜரிடத்திலே சொல்லி சொல்லி சிலாகித்த அந்த ரகசியம்தான் இது.